Hi friends, welcome to Thrayamvara channel. இன்றைக்கி நம்ம venthayakeerai chappathi எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெந்தயக்கீரை சப்பாத்திக்கு நான் இன்றைக்கி 4 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். 4 கப் கோதுமை மாவுக்கு ஒரு 15 chappathi வரும். ஸோ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு காரப்பொடியும் அதுக்கு போட்டுக்கிறேன். வெறும் காரப்பொடி இருக்கும் இல்லையா, அந்த காரப்பொடி போட்டுக்கணும். போட்டுன்ட்டு அதோட வெந்தயக்கீரையை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு வெந்தயக்கீரையில் வந்து ஒரு பெரிய கீரையாகவும் இருக்கும், சின்ன இலையாகவும் இருக்கும். ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். venthayakeerai அது வந்து நீங்கள் இப்போ காம்பெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப இதுவாக இருக்கும். காம்பெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா, லைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் கட் பண்ணிட்டுருங்க. எல்லா கீரையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ ஆஸ் யூஷுவல் மாவு சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு எண்ணெய் இது தண்ணிலாம் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இது மாதிரி இந்த இது chappathi இட்டுட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். venthayakeerai chappathi ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, ரொம்ப குளிர்ச்சி வேறு. இன்னொன்று நல்ல புண்ணெல்லாம் ஆற்றும், வயிற்றுல இருக்கிற புண்ணு. இன்னொன்று இப்போ சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து venthayakeerai chappathi சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து உங்களுக்கு சைட் டிஷ்ஷே வந்து உங்களுக்கு எதுவும் தேவையாக இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து இதுலேயே நம்ம எல்லாமே போட்டுடுறோம். வெந்தயக்கீரை கூட்டுன்னு தனியாக பண்ணலாம், வெறும் chappathi பண்ணிவிட்டு அதுக்கு வந்து வெந்தயக்கீரை கூட்டுன்னு தனியாக பண்ணலாம். இல்லை நம்ம வந்து வெந்தயக்கீரை சப்பாத்தியிலேயே இப்போ வந்து வெந்தய இதெல்லாம் போட்டு நம்ம வந்து காரப்பொடி, உப்பு, கீரை எல்லாத்தையும் போட்டே நம்ம பிசைஞ்சு நம்ம வந்து chappathi இடுறதுனால உங்களுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நீங்கள் பெருசாக எதுவும் ரைத்தா மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். இப்போ ஊர் பயணத்துக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இப்போ தனித்தனியாக எடுத்துகிட்டு போக முடியாது. சைட் டிஷ்ஷெல்லாம் ரொம்ப மினிமலாக தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் சைட் டிஷ். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்க இது நல்லாவும் இருக்கும். இது இன்னும் 2-3 நாள் நீங்கள் வச்சும் சாப்பிடலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் ஏன்னா நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடுறோம், அதாவது தோசைக்கல்லில் போட்டு நம்ம வந்து எடுக்கிறதுனால அது வந்து 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம எங்கேயோ லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறோங்கும் போது இதை அழகாக ஒரு பண்ணிவிட்டு ஒரு ஃபாயில் ஷீட்டில் சுற்றி எடுத்துகிட்டு போனோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இப்போ பாருங்கள், ரெண்டாவது chappathi போடுறேன். இது என்னென்னா இப்போ chappathi நம்ம இட்ட சப்பாத்தியை போட்டுட்டு கீழெல்லாம் வந்து எண்ணெய் விடக்கூடாது. chappathi போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை திருப்பி கொடுத்துட்டு, திருப்பி கொடுக்கும்போது அடியில் கரண்டியை கொடுத்துடணும். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் வந்து ஒரு இதுக்கு சொல்கிறேன். இட்டுட்டு இப்போ சுற்றிரும் விடாமல் எண்ணெய் விடாமல் மேலே மட்டும் எண்ணெய் விட்டுட்டு தடவினா போதும். பாருங்கள், இப்போ லஞ்சுக்கு பையனுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறேன். chappathi சைட் டிஷ்ஷில் வந்து தயிரில் காரா பூந்தி போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.